இப்ப அண்ணா அவர்கள், பழநிபாரதி அண்ணா அவர்களோடு இப்ப கலந்துரையாடல் முடிச்சு பாடும் குயில்கள் பாடியாச்சு. உங்களுடைய நிறைவு கருத்தாக எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ ஒரு நிமிடம் சொல்லுங்க அண்ணா. அதோட நம்ம நிகழ்ச்சியை நிறைவுக்கு வந்துடலாம்.
இல்ல, பாடல்கள், என்னுடைய பாடல்கள்லாம் ரொம்ப அருமையா பாடினாங்க. அந்த குழந்தையும் ஒரு அழகான ஒரு வாழ்த்து பாடலை பாடுச்சு. இந்த மாதிரியான புலம்பெயர்ந்த இடங்கள்ல இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே வந்து இப்படியான செயல்பாடுகளில் தான் தன்னுடைய தாய்மொழியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியிருக்கிறது, பண்பாட்டினுடைய தூய்மையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இது மாதிரி செயல்பாடுகள் தொடர்ந்து இருக்கணும். இதற்கு பெரும்பாலும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எழுத்தாளர்கள், அறிஞர் பெருமக்கள் இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்கணுங்கிறத நான் ரொம்ப விரும்புறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவங்களுக்கும் நான் இந்த அழைப்பு கொடுக்குறேன். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி. தங்களை சந்தித்ததிலும் கலந்துரையாடல் செய்ததிலும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மிக்க நன்றி அண்ணா, நன்றி. இப்ப வந்து அண்ணாவுடைய வரிகளோடையே இந்த நிகழ்வை நான் நிறைவு செய்கிறேன். ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே, அன்பு கொண்ட நெஞ்சுக்குள்ளே ஒரு வானம் விரிந்ததே, கனிகள் தித்திப்பா கவிதை தித்திப்பா அது அன்பை விட தித்திப்பா. அன்பால் எங்களை இணைத்து பாடல் வரிகளால் எங்களோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடிய பாடலாசிரியர், கலை மாமணி, கவிஞர் பழநிபாரதி அண்ணா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி இன்னும் இன்னும் அவர் பல உயரங்களை தொட மனதாடு, அதாவது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.